ஹாய் நண்பர்களே, வணக்கம் அனைவருக்கும். இது வந்து கேரளத்தில் உள்ளதுங்க. கேரளத்தில் உள்ள சக்கை பாருங்கள், இது எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஆயிரம் காப்பு, ஆயிரம் காய் சக்கையா அது. இது பாருங்கள், அடி ஒட்டி வர மொத்ததும் காய்ங்க பாருங்கள். இப்போ வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது ரொம்ப அருது. இப்போ கண்டோம் இது. இப்போ ഈ சமயத்தில் டிசம்பர் மாதம் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். நான் பார்த்த அளவுக்கு இந்த சக்கை பயங்கரமான சக்கைங்க. இது சக்கான்னு சொன்னால் இங்கே பலாப்பழம், பிலா. நம்ம தமிழ்நாட்டில் சொன்னால் பிலா மரம். இது 1000 காப்பு, 1000 காய்ச்சியுடையதான். இதை பாருங்கள். சேச்சி இவர் தான் இந்த உடம்புஸ்திரா இவர்.
ഉടമസ്ഥർ.
ഇവരാ ഈ വീട്ടിൻ്റെ ഉടമസ്ഥർ. ഈ പ്ലാവിനെ ഇവർ വയ്ക്കുന്നത് ഇവർ കയ്യിലാണ്. അതെ, பாருங்கள் நண்பர்களே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ஆச்சரியம் மூட்டுற அளவுக்கு இருக்கும் பாருங்கள். ஒருபாடு மேலே இல்லை வரைக்கும் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே பாருங்கள் நண்பர்களே, எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். எது போல் காய்ச்சிருக்குன்னு. இது 1000 காய்ச்சின்னு சொல்லுவோம், 1000 காய்ச்சி. இதை பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். அடியில் பாருங்கள், தூரில் பாருங்கள், தூரில் இது
ആ മതി പോര്.
தூரில்
പൈസ ഇത്ര പൈസ കൊടുക്കണം, ഇത്ര പൈസ കൊടുക്കണം, പൈസ കൊടുക്കണം.
பாருங்கள். இதை பாருங்கள், தூரில் பார்த்தீங்களா அது எப்படி இருக்குன்னு. இஷ்டம் போல் காய்ச்சிருக்கு நண்பர்களே.
അങ്ങനെ വീഡിയോ എടുക്കുക, എന്നിട്ട് അങ്ങനെ സംസാരിക്കുക. ഇത് കേരളത്തിലെന്താ നമ്മൾ തമിഴ്നാട്
அதே இது நம்ம இதெல்லாம் இது போல் இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
വ്ലോഗ് ഉണ്ട്, വ്ലോഗ് എടുക്കായിരുന്നു അവിടെ ഇവിടെ.
இதை பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்ட்டு.
ഏതാ
பாருங்கள் நண்பர்களே,
എന്നിട്ട് അവിടുത്തെ കേരളത്തിലുള്ള ഒരു വീടൊക്കെ തന്നെ ആൾക്കാര് പുറവശത്ത് പുറവശത്തൊക്കെ.
பாருங்கள், 1000 காய்ச்சியா இது பாருங்கள்.
അപ്പൊ ഇവിടെ ബ്ലോഗ് ഉണ്ടായിരുന്നപ്പോ ഞാൻ പറഞ്ഞു ഇവിടെ ചേച്ചിയാണ്
அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் ராஜ் நண்பர்களே, வணக்கம்.
പക്ഷെ അങ്ങനെ പറഞ്ഞില്ലേ, അത് സാരമില്ല, കൊച്ചിലേക്ക് വെച്ചേക്കുന്നത്.
சரி நண்பர்களே, அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்க வரை உங்கள் தேனி மாவட்டம் கெங்கை ராஜ். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்க ராஜ். பாய். வணக்கம் நண்பர்களே, thank you.
പഴയ ഷർട്ട് വാർഡനിങ്ങനെ നിൽക്കുന്നില്ലേ, വാർഡൻ ഇവിടെ പെണ്ണുങ്ങൾ താമസിക്കുന്ന സ്ഥലം. ഇവിടെ ഷർട്ട്.